சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற 21 மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தின் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதை பற்றி ஆலோசனை நடைபெற்றது. அதில் அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மிக முக்கியமான தொகுதிகள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை புறக்கணிப்பதாகவும், அதாவது தொண்டர்கள் அங்கு 2-3 அணியாக பிரிந்து கிடப்பதன் காரணமாகவும் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் புதிய கட்சியையும் தொடங்கிவிட்டார். இந்த சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்வது எந்த ஒரு பயனையும் அளிக்காது. அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டால் அங்கு அதிமுகவின் தொண்டர்கள் வரமாட்டார்கள். சில முக்கியமான பகுதிகளில் அதிமுகவின் தொண்டர்கள் வரவில்லை என்றால் அதை வைத்து ஆளும் கட்சியினர்கள் மிகப்பெரிய அளவிலான விமர்சனத்தை முன்வைப்பார்கள். அதிமுகவின் கூட்டணி கட்சிகளுக்கு நெருக்கடியையும் இது ஏற்படுத்தும். அதாவது அதிமுகவின் தொண்டர்களை எடப்பாடி பின்னால் இல்லை, மக்கள் எப்படி எடப்பாடிக்கு ஓட்டுக்களை செலுத்துவார்கள் என்ற கேள்வியையும் ஆளும் கட்சியினர்கள் கூறினால் நிச்சயம் இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். அப்படி ஓபிஎஸ்ஸிற்கு பின்னால் அவ்வளவு ஆதரவாளர்களா இருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். அதாவது தொண்டர்களை பொறுத்தளவிற்கு நல்லவர் யார் கெட்டவர் யார் என்பது நன்றாகவே தெரியும். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுவரை வெற்றியை தேடித்தந்தாரா? 4 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி கலையாமல் பார்த்து கொண்டார். அதில் எந்த ஒரு குற்றமும் அவரை சொல்ல முடியாது. ஆனால் அதிமுகவை முழுமையாக தனது கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும், தனது கீழ் அனைவரையும் செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார் என்று ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் வைத்திலிங்கம் அவர்கள் கூறியுள்ளனர். இன்று 21 மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டுள்ளனர். ஆனால் பெரும்பாலான பகுதியில் உள்ள அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொண்டாலும் எங்களது பகுதியில் நீங்கள் வந்தால் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைப்பது கடினம். தொண்டர்களை எங்களால் ஒன்று திரட்ட முடியவில்லை. எங்களது பதவியே பறிபோனாலும் பிரச்சனை இல்லை. எங்களது பகுதியில் அதிமுகவின் தொண்டர்கள் பிரிந்து கிடக்கிறார்கள். அதிமுக ஒன்றாக இணைந்தால் மட்டும்தான் கட்சி வலுப்பெறும், கட்சி வெற்றியடையும் என்பதையும் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள். இது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். நாளையும் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. அதன் இறுதி முடிவை வைத்துக் கொண்டுதான் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவின் செல்வாக்கு எப்படி இருக்கிறது என்பது அவருக்கு நன்றாகவே புரியும். அதிமுக சுற்றுப்பயணம் மேற்கொள்வது.